இடி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு நேற்றுக்கு நீதிமன்றத்தில் சில ஆதாரங்களை கொடுத்திருக்கிறார்கள். ஆதாரங்களை பார்த்த நீதிபதிக்கு பேரதிர்ச்சி. என்ன தெரியுமா? அதாவது மணிப்பூர்ல கிறிஸ்தவ மக்களின் மீது மிகப்பெரிய வன்முறையை கட்டவிழ்த்துவிட்ட தடை செய்யப்பட்ட இயக்கமாக இருக்கக்கூடிய யுனைடெட் நேஷன் லிபரேஷன் என்று சொல்லக்கூடிய அமைப்பிற்கு பாஜகவினுடைய எம்எல்ஏக்கள் தலைவர்கள் பணத்தை வாரி வழங்கி இருக்கிறார்கள். தடை செய்யப்பட்ட இயக்கத்தோடு தொடர்பு வைத்திருக்கக்கூடிய பாஜகவினுடைய எம்எல்ஏக்களை ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தி இருக்கக்கூடிய இந்த இடியினுடைய செயல்பாடுக்கு பிறகு பாஜக தடை செய்யப்பட வேண்டியது அப்படின்னு இந்திய மக்கள் இன்றைக்கு பேச துவங்கி இருக்கிறார்கள். வணக்கம். இடி கோர்ட்ல ஒரு குற்றப்பத்திரிகையை தாக்கல் செஞ்சிருக்காங்க. எதுக்குன்னா, மணிப்பூர்ல கடந்த இருபது மாதங்களாக மிகப்பெரிய அளவில் வன்முறை வெடித்துக் கொண்டிருக்கிறது என்பது நமக்கு தெரியும். மிகப்பெரிய கலவரங்கள் அங்கே எழுந்து கொண்டிருக்கிறது என்பது தெரியும். இதையொட்டி மணிப்பூர் கலவரத்திற்கு காரணம் என்ன? பக்கத்தில் இருக்கக்கூடிய மியான்மர் மாதிரியான இடங்கள்ல இருந்தெல்லாம் ஏதாவது உதவிகள் இங்கே வருதா? இந்த அமைப்புகளுக்கு உள்ள வன்முறைகளை தூண்டி கொண்டிருக்கக்கூடிய அமைப்புகளுக்கு யார் யார் உதவி செய்கிறாங்க? இதை விசாரிப்பதற்கு இடி கடந்த பல மாதங்களாக அங்கே வந்து பல்வேறு விசாரணைகளை மேற்கொண்டிருந்தார். இறுதியில் அவங்க ஒரு அறிக்கை இன்றைக்கு தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதன்படி மணிப்பூர்ல கிறிஸ்தவ மக்களுக்கு எதிரான வன்முறையை திட்டமிட்டு செய்து கொண்டிருந்த, அதாவது தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கம் ஒன்று இருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், யுனைடெட் நேஷன் லிபரேஷன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்பிற்கு பாஜகவினுடைய மணிப்பூர் எம்எல்ஏக்கள் தலைவர்கள் பணத்தை வாரி வழங்கி இருக்கிறார்கள். அவர்களுடைய பெயர், அவர்கள் எவ்வளவு பணம் கொடுத்திருக்கிறார்கள் என்கிற பட்டியலையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதன்படி நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, பிஜேபியினுடைய மணிப்பூருடைய சபாநாயகராக இருக்கக்கூடிய தேஜோகா பிரதாப் சிங் அவர் வந்து ரெண்டு லட்சம் ரூபா கொடுத்திருக்கிறார். பிரேமானந்த் ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறார். மாயங்லாங் சிங் எட்டு லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறார். ராமேஸ்வர் சிங் ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறார். இதற்கான டிஜிட்டல் ஆதாரங்கள், அதே மாதிரி போன் ஆதாரங்களை இன்றைக்கு இடி மதிப்புக்குரிய நீதிமன்றத்தில் ஒப்படைத்திருக்கிறார்கள். இப்ப நம்முடைய கேள்வி என்னன்னா, இந்தியாவில் தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கத்தோடு அவர்களுக்கு பணத்தை பாஜகவுடைய எம்எல்ஏக்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்றால் பாஜக எவ்வளவு பெரிய அநீதியை இந்த நாட்டிற்கு இழைத்திருக்கிறது, இந்த தேசத்திற்கு இழைத்திருக்கிறது என்பதற்கு இதைவிட மிகப்பெரிய ஆதாரங்கள் இனி தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை இந்திய மக்கள் கேட்க துவங்கியிருக்கிறார்கள். அடுத்ததாக ஒரு மிக முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான பணம் இவங்களுக்கு கொடுக்கப்பட்டதல்லவா, இந்த தடை செய்யப்பட்ட இயக்கத்திற்கு கொடுத்திருக்காங்க இல்லையா, இவங்க அதை எதற்கு பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்றால் அங்கே ஆயுதங்கள் வாங்குவதற்காக பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்தி வந்திருக்கிறது. பாருங்கள், அங்கு மிகப்பெரிய வன்முறை நடந்து கொண்டிருக்கிறது, ஆயுதங்கள் மூலம் மிகப்பெரிய கலவரங்கள் வெடித்துக் கொண்டிருக்கிறது. அதை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தடை செய்யப்பட்ட இயக்கத்திற்கு பாஜகவை சார்ந்தவர்கள் பணம் கொடுத்திருக்கிறார்கள். இதுதான் ரொம்ப முக்கியமான செய்தி. இதை த பிரிண்ட்னு சொல்லக்கூடிய ஊடகம் இதனுடைய முழு தகவல்களையும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். பாருங்களேன், ஒரு மாநிலத்தில் மிகப்பெரிய அளவில் கலவரம் அடிக்குது, இருபது மாதமாக கலவரம் அடிக்குது, ஏராளமான தேவாலயங்கள் தீக்கிரையாக்கப்படுகின்றன, ஏராளமான மக்களுடைய குடியிருப்புகள் இல்லாமக்களாக்கப்படுகின்றன, பல லட்சம் மக்கள் இருக்க இடமின்றி உண்ண உணவின்றி அகதிகளைப் போல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இருபது மாதங்களுக்கு பிறகு அந்த மாநிலத்தினுடைய முதல்வர் வந்து மன்னிப்பு கேட்கிறார், என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்கிறார். ஆனால் இன்றைக்கு பைரோன் சிங் என்று சொல்லக்கூடிய நபர் இருபது மாதங்களுக்கு பிறகு ஏன் மன்னிப்பு கேட்டிருக்கிறார்னா அங்கே இன்னொரு தகவல் வந்து சேருது. அது என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, மணிப்பூரினுடைய கவர்னராக ஒரு நபர் நியமிக்கவிருக்கிறார். அவருடைய பெயர் அஜய் பல்லா. இந்த அஜய் பல்லா யாரு அப்படின்னு பார்த்தா, பல வருடங்களாக, ஏறத்தாழ ஆறு ஏழு வருடங்களாக அமித்ஷாவினுடைய செயலாளராக பணிபுரிந்தவர். இவர் வந்து ஒரு ஒரு நான்கு மாதம் ஐந்து மாதத்திற்கு முன்னாடி தான் அவர் தன்னுடைய பதவியிலிருந்து அவர் வந்து வேலையை விட்டு வெளியே போயிருக்கிறார். வெளியே போய் நான்கு மாதத்திற்கு உள்ளாவே அமித்ஷா என்ன பண்றார் அப்படின்னா, இந்த அஜய் பல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய நபரை மணிப்பூரினுடைய ஆளுநராக பதவியில் கொண்டு சேர்க்கிறார். உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், இன்றைக்கு மணிப்பூர்ல கூக்கி என்று சொல்லக்கூடிய பழங்குடியினத்தை சார்ந்த மக்கள் அவர்கள்தான் மலைகளில் வசிக்கிறார்கள். அங்கு மற்றவர்களுக்கு நிலம் வாங்கவோ எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிற சட்டம் இருக்கு. இதற்கு எதிராக இதை எப்படியாவது திசை திசை திருப்பணும் அப்படிங்கிறதுக்காக மீதி இனத்தை சார்ந்தவர்களுக்கும் அவங்கள வந்து பழங்குடியினத்தை சார்ந்தவர்கள் அப்படிங்கிற பட்டியலில் சேர்க்கிறதன் மூலமாக அங்கே நிலங்களை வாங்க முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு திட்டத்தோடு ஆர்எஸ்எஸ் பாஜக அங்கே செயல்பட்டது. இதனுடைய விளைவாக அங்கே மிகப்பெரிய வன்முறை வெடித்தது, கலவரம் வெடித்தது. இருபது மாதங்களாக அந்த மாநிலம் எவ்வளவு பெரிய சிக்கலை சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்பது தெரியும். இந்த நேரத்தில் பைரோன் சிங் வந்து மன்னிப்பு கேட்கிறார். கேட்ட அடுத்த நாளே அமித்ஷாவினுடைய செயலாளராக இருந்த அஜய் பல்லா ஆளுநராக நியமிக்கப்படுகிறார் என்றால், ஏற்கனவே அதானிக்கு மணிப்பூரில் இருக்கக்கூடிய மலைகளில் இருக்கக்கூடிய கனிம வளங்களை கொள்ளையடிப்பதற்கான எல்லா திட்டத்தையும் ஆர்எஸ்எஸ் எல்லா பாஜகவும் சேர்ந்து முடிவு செஞ்சுட்டாங்க. அது நிகழ்ந்துருச்சு அப்படின்னு ஊடகங்கள் தகவல்களை வெளியிட்டிருக்கின்றன. அப்படின்னா அஜய் பல்லா இன்னைக்கு அமித்ஷாவினுடைய ஆள் அஜய் பல்லா அங்கே போறதன் வழியாக பைரோன் சிங்கினுடைய அவருடைய அந்த என்ன சொல்றது, அவருக்கு அவருடைய அந்த ஆட்சி அதிகாரத்தில் வந்து அவருக்கு எல்லாமே குறைக்கப்படும்.
அவருடைய அதிகாரம் குறைக்கப்பட்டு அஜய் பல்லாவினுடைய அதிகாரம் அதிக அதிகப்படுத்தப்படும். உங்களுக்கெல்லாம் தெரியும், நல்ல ஆட்சி நடக்கக்கூடிய பாஜக அல்லாத மாநிலங்களில், நீங்கள் பாஜக ஆட்சி செய்யாத நல்ல ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா கவர்னர்களை வைத்து மோடியும் ஆர்எஸ்எஸும் என்ன செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது கடந்த பதினொன்று வருடம் நமக்கு சாட்சியாக இருக்கிறது. இப்போ மணிப்பூரில் எதுவுமே நடக்கலை, இருபது மாதங்களாக அங்கே என்னெல்லாமோ செஞ்சு பார்த்ததுக்கு பிறகு எதுவுமே நடக்கலை அப்படிங்கிற போது அடுத்த திட்டத்தோடு இன்றைக்கு அமித்ஷா களமிறங்கி இருக்கிறார் என்று ஊடகங்கள் சொல்கின்றன. அதன்படி அஜய் பல்லையா வரும்போது அதிகாரங்கள் எல்லாம் அவர் பக்கத்தில் போகும், கை பொம்மையாக பைரோன் சிங் இருப்பார். ஆனால் இது பைரோன் சிங்குக்கு பிடிக்கல, தனக்கே வேட்டு வைக்க போறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் அவர் மன்னிப்பு கேட்டிருக்கிறார். அதனால இனி வந்து அங்க இருக்கக்கூடிய ஆளுநருக்கும் பைரோன் சிங்குக்கும் இடையில பிரச்சனை நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பைரோன் சிங் பாஜகவிற்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆதரவை வந்து வாபஸ் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மணிப்பூரில் இன்னும் பிரச்சனை அதிகமாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு இன்றைக்கு ஊடகங்கள் எழுத துவங்கி இருக்கிறார்கள். பாருங்களேன், எவ்வளவு பெரிய திட்டங்களோடு இந்த பாஜக இருக்கிறது அப்படின்னு பாருங்களேன். ஒரு பக்கம் அங்கே தடை செய்யப்பட்ட இயக்கங்களுக்கு பண உதவிகள் செய்திருக்கிறார், பல லட்சங்களை வாரி வழங்கியிருக்கிறார்கள். இதுல ஒரு காமெடி இருக்குங்க. இது தொடர்பாக இந்த பாஜக எம்எல்ஏக்களை கேட்கும்போது என்னுடைய பேர் வந்திருக்கா அந்த பட்டியலில், அந்த பட்டியலில் எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்றாங்க சில பாஜக எம்எல்ஏக்கள். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாதுங்க, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கா அப்படிங்கிறது கூட எனக்கு தெரியல அப்படின்னு சில பேர் சொல்லியிருக்கிறாங்க. பாருங்களேன், அதாவது எவ்வளவு பெரிய தவறுகளை செய்தாலும் அதை வந்து நாங்கள் எங்களுக்கு அதை பற்றி தெரியவே தெரியாது. இப்போ ஒன்றும் இல்லை, பாபர் மசூதியை இடித்தார்கள் இல்லையா? இன்னைக்கு யாராவது சொல்லுவானுங்களா நாங்கள் தான் இடித்தோம் அப்படின்னு சொல்லுவானுங்களா? இனி வேணும்னா ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு பிறகு நம்முடைய பிள்ளைகள் படிக்கலாம் பாட புத்தகத்தில். பாபர் மசூதின்னு சொல்லக்கூடிய இந்தியாவினுடைய இந்திய ஒற்றுமையினுடைய மத நல்லிணக்கத்திற்கு அடையாளமாக திகழ்ந்த ஒரு கட்டிடம் ஒன்று இருந்தது, ஒரு மசூதி ஒன்று இருந்தது இல்லையா? இந்த மசூதி ஒரு நாள் மழையில் இடிந்து விழுந்தது அப்படின்னு படிக்கக்கூடும். இவர்கள் தான் ஆட்சியில் தொடர்கிறார்கள் என்றால், ஏன்னா எதை செஞ்சாலுமே இவர்கள் பொறுப்பேற்றுக் கொள்ள மாட்டார்கள். இவர்கள் மற்றவர்களின் மேல் பழியை போட்டு திசை திருப்புவார்கள், அல்லது முஸ்லீம்களை ஏதாவது ஒன்று சொல்லி இதோ முஸ்லீம்கள் வந்துட்டாங்க, இதோ முஸ்லீம்களுடைய மசூதி இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது திசை திருப்புற வேலை செய்வாங்க. நம்ம என்ன செய்ய போகிறோம்? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.